நடக்கிற எல்லா பிரச்சனையும் நம்ம மகா கண்டிப்பாக சரி பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, இன்னைக்கு எபிசோடில் ஓப்பன் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா எல்லாரையும் தண்டோரா போட்டு கூப்பிட்ட மாதிரி நம்ம மகா கூப்பிடுறாங்க. யாருக்குமே என்ன ஏது அப்படின்னு சொல்லி தெரியல. ஒரு அழகான அறுசுவை விருந்து. ஆனால் எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே சிறுதானியத்தில் பக்காவாக ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க நம்ம மகா. எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சந்தோஷம். இதில் வேதாச்சலத்துக்கும் பானுமதிக்கும் பார்த்தீங்கன்னா சந்தோஷம் தாங்க முடியல. இதெல்லாம் அந்த காலத்தில் நாங்கள் சாப்பிட்டது, ஆனால் இப்போதெல்லாம் இதை பார்க்கறது பெரிய அபூர்வமா இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. எல்லாரையும் உட்காந்து சாப்பிட சொல்லிட்டாங்க. இதுல கௌதம் அண்ட் அவங்க அம்மா இவங்க ரெண்டு பேருக்கும் பாத்தீங்கன்னா உட்கார முடியல. என்னடா இது மாடு திங்கிறது எல்லாத்தையும் நம்மளை திங்க சொல்றா அப்படின்ற மாதிரி சிறுதானியத்தை பத்தி அவங்க பேசுறாங்க. தாத்தா வந்து ரொம்பவே ஸ்ட்ரிக்டா சொல்றாரு, இதுதான் எல்லாரும் சாப்பிடணும், இதுதான் உடலுக்கு ஆரோக்கியம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் மூஞ்ச பார்க்கணுமே, ஏதோ விஷத்தை பாக்குற மாதிரி அப்படியே மூஞ்செல்லாம் சுருக்கி வச்சுக்கிட்டு இருக்கும்போது ஐஸ்வர்யா ஒரு கமெண்ட் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு பேரும் முடிஞ்சா சாப்பிடுங்க, இல்லையா ஆர்டர் பண்ணி சாப்பிடுங்க, அதுவும் இல்லையா பட்னியா கிடங்க அப்படின்ற மாதிரி ஐஸ்வர்யா கமெண்ட் பண்ண இதற்கு வந்து கௌதம் வந்து ரியாக்ட் பண்றாரு. ஏய் என்ன பேசிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்ல, பானுமதி ஏய் அவ என்ன சொல்றா, ஒரு காமெடியா தானே சொல்றா, அது காமெடியா எடுத்துக்கோ, இல்லைன்னா அமைதியா இரு, எதற்கு தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க, இப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்றத ரொம்பவே ஸ்ட்ரிக்டா பானுமதி அவங்ககிட்ட சொல்றாங்க. ஆனா இருந்தாலும் அவன் கேட்பான் அப்படின்னு பாத்தீங்க, நிச்சயமா அவன் கேட்க மாட்டான். அவன் பங்குக்கு ஏதாவது பண்ணணுமோ அதுதான் அவன் பண்ணுவான். எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சூர்யா மகா இவங்க ரெண்டு பேரும் தனியா மீட் பண்ணி பேசிக்கிறாங்க. அப்ப சூர்யா என்ன பண்றாரு அப்படின்னா மகாவை திட்டிக்கிட்டு தான் இருக்காரு. இங்க பாரு, நீ பண்ணணும் அப்படின்னு நினைச்சா நீயா பண்ணு, எதற்கு என் பேரை யூஸ் பண்ணி சொல்ற அப்படின்ற மாதிரி சொல்றாரு. எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த சாப்பாடு ஏற்பாடு பண்ணாங்க இல்லையா, இது எல்லாமே சூர்யா சொல்லி தான் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதனாலதான் இவரும் கோவத்தோட கேட்கிறாரு, எதற்காக நான் பண்ணேன் அப்படின்னு சொல்ற அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்லைங்க எனக்கு என்ன தோணுதோ அதை தான் நான் செய்றேன் அப்படின்ற மாதிரி மகா சொல்லிடுறாங்க. கொஞ்ச நேரத்துல ராஜலட்சுமி வந்து அவங்களும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ ஆடுற நாடகத்துக்கு என் பையன் பேரை யூஸ் பண்ணிக்கிறியா அப்படின்ற மாதிரி தான் அவங்களும் கேட்டுக்கிறாங்க. எல்லாரும் ஆக மொத்தம் பாத்தீங்கன்னா மகாவுக்கு எதிராக இருக்கிறாங்க. மகா ஒத்தாலா நின்று தான் சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி மகா அண்ட் சூர்யா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல தாத்தா வர்றாரு. என்னப்பா ரெண்டு பேத்துக்கு என்ன இடையில என்ன பிரச்சனை, எதற்காக திரும்ப நீ கத்திக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது சூர்யா வந்து என்ன சொல்லி சமாளிக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சாப்பாடெல்லாம் பிரமாதமா பண்ணிட்டா சூப்பரா இருந்தது, அதை தான் நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த இடத்துல சமாளிக்கிறாரு. ஆனா கூடிய சீக்கிரமே இவங்க ரெண்டு பேரும் சண்டை தான் போட்டாங்க அப்படின்றது தெரியதான் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் மகா அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி இங்க நடந்த விஷயங்கள், இல்லம்மா நீ வந்து சின்ன வயசுல செஞ்சு கொடுப்ப இல்லையா, அதை தான் நான் இங்க எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்தேன், எல்லாரும் ரொம்ப ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டாங்க, சூப்பரா இருந்தது அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ கொஞ்ச நேரம் பேசிட்டு, நான் போனை வைக்கிறேன், எனக்கு தூக்கம் வருது, நான் ஆல்ரெடி டேப்லெட் போட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டு அவங்க தூங்கிட்டாங்க. தூங்கிட்டு ஒரு சத்தம் கேட்குது, கதவை தட்டுற மாதிரி ஒரு சத்தம் கேட்குது. போய் திறந்து பாக்குறாங்க, ரெண்டு பேரும் மாலையும் கழுத்துமா வந்து நிக்கிறாங்க. பிரபா அண்ட் விஜய் ரெண்டு பேரும் மாலையும் கழுத்து நிக்கிறத பார்த்து அவங்களுக்கு சரியான அதிர்ச்சி. என்னடா அது, என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கத்தி கூப்பாடு போடுறாங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா தூக்கத்தில் எந்திக்கிறாங்க. அது ஒரு கனவா இருக்குது. அப்படியே கட் பண்ணா கௌதம் காட்டுறாங்க. கௌதம் வந்து இந்த போட்டோ சூர்யா கண்ணில் பட வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா போட்டோவை கசக்கி படிக்கட்டு பக்கத்துல போடுறாரு. சூர்யா அதை தாண்டி போறாரு, அதை பார்க்கல. கௌதமோட பிளான் ஊத்திக்கிடுச்சு அப்படின்னு நினைக்கும் போது அந்த போட்டோவை யார் எடுக்கிறா அப்படின்னு பாத்தீங்கன்னா மகா எடுக்கிறாங்க. உடனே போய் கேட்க போறாங்க அப்படின்றது நல்லாவே தெரியுது. இன்னைக்கு எபிசோட் இப்படிதாங்க போச்சு. Thank you for வாட்சிங்.